அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேஷ ராசி. இந்த மேஷ ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு, என்னென்ன கிரகநிலை மாற்றங்கள் நிகழ இருக்கு, மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, என்னென்ன கிரகநிலை மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத முழுமையாக நம்ம இந்த ஒரு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். செவ்வாய் கேது அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் நட்சத்திரநாதனால் எதிர்பார்க்கும் நன்மைகள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. முயற்சிகள் அனைத்திலையும் வெற்றி கிடைக்கும். சுயதொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக அமைந்திருக்கு. இந்த ஆண்டு சனியின் சஞ்சாரம் ஆண்டு முழுவதும் சனி லாபஸ்தானத்துல சஞ்சரிப்பதனால உங்களுக்கு யோகமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. அமோகமான வருமானம் கிடைக்கும், அந்தஸ்து உயரும், அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த பதவி உயர்வு அனைத்தும் கிடைக்கும். இந்த ஆண்டு ராகு கேது சஞ்சாரமும் மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அமைந்திருக்கு. ஆண்டு முழுவதும் மீனத்திலும் கேது கன்னியிலும் சஞ்சரிக்கும் நிலையில உங்களுடைய நட்சத்திரநாதன் கேதுவால செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் அனைத்தும் விலகும். குருவின் சஞ்சாரம் இந்த ஆண்டு ஏப்ரல் 30 வரை ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதனால் குருவால் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் மே 1ஆம் தேதி முதல் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சஞ்சரிப்பதனால பொருளாதாரத்துல உயர்வு உண்டாகும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் அனைத்தும் தீர்வதுடன் அந்தஸ்தும் செல்வாக்கும் உயரும். குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு மன நிம்மதி தரும் ஆண்டாக அமைந்திருக்கு. சூரியன் சஞ்சாரம் 2024 June 15, July 16, September 17, August 17, 2025 January 4, March 14 ஆகிய காலங்களில் உங்கள் செல்வாக்கை அதிகரிப்பார். சங்கடங்களில் இருந்து உங்களை விடுவிப்பார் சூரியன். நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு முழுமையாக எப்படி இருக்குது அப்படின்னு தெரிந்துக்கிறதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்திருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அரசு வழியில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகும். அரசு ஊழியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்து இதுநாள் வரையிலும் உங்களுக்கு இருந்த சட்ட சிக்கல்கள் அனைத்தும் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு உயர்வு ஏற்படும். சேமிப்பு அதிகரிக்கும். சொத்து சேர்க்கை சிலருக்கெல்லாம் உண்டாகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும்.
கட்டுக்கடங்காத பண சேமிப்பு இந்த ஆண்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தொழிலில் இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் விலகும். புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்பும் அதிகரிக்கும். சில பேருக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. இயந்திரம், எலக்ட்ரிஷியன் துறையில், பங்கு வர்த்தகத்தில், கெமிக்கல் சம்மந்தமான அல்லது மெடிக்கல் சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. விவசாயத்தில் எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கக்கூடிய ஆண்டாக அமைந்திருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த பணியாளர்களுக்கு பணிபுரியும் இடத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஒரு சிலருக்கெல்லாம் அப்பப்போ பிரச்சனை ஏற்பட்டு அந்த பிரச்சனைக்கான நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த இடமும் மாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. பெண்களை பொறுத்தவரையிலும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் விலகும். வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். பணியாளர்களின் சொத்துக்கு ஊருக்கு மாறுதல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இந்த ஆண்டு கிடைக்க போகுது. மாணவர்கள் கல்வியில் மேற்படிப்புக்கு முயற்சித்தவர்களுக்கு இந்த ஆண்டு மேற்படிப்பு படிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர்லாம் வெளி மாநிலம் வெளிநாடு சென்று படிக்க யோகமும் இருக்குது. உடல்நிலையில் சற்று மந்தமாக இருப்பீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் நோய்வாய் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதனால் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. பரம்பரை நோயெல்லாம் ஒரு சிலருக்கெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் உடல் நலத்தில் கவனம் செலுத்திட்டு வாங்க. குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் அனைத்தும் தீரும். எலியும் பூனையுமாய் இருந்த தம்பதிகள் கூட இந்த ஆண்டு நல்ல ஒரு ஒற்றுமையாக நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. மேலும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு விநாயகரை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மேச ராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சுக்கிரன் செவ்வாய் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு எதிர்பார்த்த அனைத்தும் நிறைவேறும். நெருக்கடிகள் விலகும், அந்தஸ்து உயரும், பணவரவு அதிகரிக்கும், உற்சாகமாக செயல்படுவீங்க. இடம் வாகனம் வாங்குதல், வெளிநாடு செல்லும் யோகமும், கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்களும், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமும், எடுத்த செயலில் வெற்றியும் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. ஆக மொத்தம் இந்த மேசராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு அதிர்ஷ்டமான ஆண்டு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆண்டை பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனியின் சஞ்சாரம் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரும் ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. தொழிலில் வியாபாரத்தில் இருந்த சங்கடங்கள் அனைத்தும் விலகும், விருப்பங்கள் அனைத்தும் பூர்த்தியாகும் ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. ராகு கேது சஞ்சாரம், ராகு 12லும் கேது 6லும் உள்ள நிலையில கேதுவால் உங்களுடைய உயர்வு அதிகரிக்கும். உடல் பாதிப்பு, எதிரிகள் தொல்லை நீங்கும். வழக்குகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும். தொழிலில் பணியில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குருவின் சஞ்சாரம் ஏப்ரல் 30 வரை ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் குருவால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் இழுபறியானாலும் அலைச்சல் அதிகரித்தாலும் மே 1 முதல் இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால பொருளாதார நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் தீரும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். எதிலும் வெற்றி உண்டாகக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையும். லாபமான யோகங்கள் அனைத்தும் கிடைக்கப் போகுது. உங்கள் வர்த்தகத்தில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வருமானம் பல வழிகளில் வரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. மேச ராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன் சஞ்சாரம். சூரியன் 2024 ஜூன் 15 ஜூலை 16 வரையிலையும், செப்டம்பர் 17 ஆகஸ்ட் 17 வரையிலையும், 2025 ஜனவரி 14லேருந்து மார்ச் 14 வரையிலும் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான சத்ருஸ்தானம் ஜீவஸ்தானமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால முயற்சிகள் அனைத்திலையும் வெற்றி கிடைக்கும். தைரியமும் துணிச்சலும் அதிகரிக்கும். எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும். அரசு வழியில் உங்களுக்கு அனுகூலம் உண்டாகும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். லாபம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. தீராத பிரச்சனையில் இருந்தது கூட இப்போ ஒரு நல்ல முடிவுக்கு வரும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். ஆன்மீக பணியில் நாட்டம் அதிகமாகும். செயலில் உண்டான தடைகள் அனைத்தும் விலகும். கடன் அடைபடும். சொத்து சேர்க்கை உண்டாகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளோட செல்வாக்கு உயரும். தொழிலில் முதலீட்டின் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வாகனம், மருத்துவம், எலக்ட்ரிஷியன், ஃபைனான்ஸு, விவசாயம் இந்த மாதிரி துறைகளில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. பணிபுரியும் பணியாளர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இதுவரை இருந்த சங்கடங்கள் அனைத்தும் விலகும். எதிர்பார்ப்பு பொறுப்புகள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். சம்பளம் அதிகரிக்கும். சலுகைகளும் கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு விருப்பங்களும் இடமாற்றமும் கிடைக்கும். பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த ஆண்டு நல்ல ஒரு முன்னேற்றமான ஆண்டாக அமைந்திருக்கு. மாணவர்கள் தேர்வில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய கனவு நினைவாகக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். சிலருக்கெல்லாம் மேற்படிப்பு வெளிநாடு சென்று படிப்பதற்கான யோகமும் இருக்கு. ஆறாம் இடத்தில் கேதுவால் உடல் பாதிப்பு ஏற்படும். ஏற்பட்டு இருந்தவங்களுக்கு கூட இப்போ நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். படுக்கையில் இருந்தவங்க கூட உரிய மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொண்டு நல்ல ஒரு எழுந்து நடமாடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதுநாள் வரையிலும் இருந்த சங்கடங்கள் அனைத்தும் விலகும். உங்களுக்கு இதுநாள் வரையிலும் இருந்த பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு சனீஸ்வரனை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய சங்கடங்கள் அனைத்தையும் போக்கி சந்தோஷத்தை தருவார். மேச ராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க. இந்த ஆண்டு கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான ஆண்டாக அமைந்திருக்கு.
கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் லாபம் அதிர்ஷ்டத்தை தரும் ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகும். சனியின் சஞ்சாரம் கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு லாபத்தையும், லாபாதிபதியான 2, 3, 4 ஆகிய பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சனி ராஜயோகத்தையும் வழங்குவார். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ராகு கேது சஞ்சாரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கேதுவால் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். வழக்குகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும். ஆதாயம் அதிகரிக்கும். தொழில் லாபம் உண்டாகும். புதிய பொறுப்புகளும் உங்களுக்கு வந்து சேரும். குருவின் சஞ்சாரம் ஏப்ரல் 30 வரை இருப்பதனால் ஜென்ம ராசியில் 2, 3, 4 ஆகிய பாதத்தினருக்கு 12லும், மே 1 முதல் 1ஆம் பாதத்தினருக்கு 2லும், 2, 3, 4 பாதத்தினருக்கு ஜென்ம ராசியிலும் சஞ்சரிப்பார் குரு. இதனால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை அனைத்தும் நடைபெறத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மேலும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு முருகப்பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. மனதில் நிம்மதி உண்டாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.